Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
முதலமைச்சர் mkstalin அமெரிக்காவில் இருந்து இன்று தமிழகம் புறப்படும் முன்பு திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதினார். அதில், திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் நந்தனம் YMCA திடலில் வருகிற 17ஆம் தேதி எழுச்சிகரமாக நடைபெற இருக்கிறது. இந்த வெற்றி பயணம் தொடர்ந்திட 17ஆம் தேதியன்று வரலாற்று பெருவிழாவான கழகத்தின் பவள விழாவில் படையென திரண்டு கொண்டாடி மகிழ்வோம் என்றார். முதலமைச்சர் mkstalin America பயணத்தில் ஃபோர்ட் கார் தொழிற்சாலையின் உயர் அதிகாரிகளை சந்தித்து சென்னையில் மீண்டும் கார் உற்பத்தியை தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த வேண்டுகோளை ஏற்று ஃபோர்ட் கார் நிறுவனம் மீண்டும் சென்னை அருகே கார் உற்பத்தியை தொடங்க உள்ளதாக தமிழக அரசிடம் கடிதம் வழங்கியுள்ளது. மின்வெட்டு தொடர்பாக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள எக்ஸ்தல பதிவில், சென்னையின் முக்கியமான மின்சார மையமான மணலி துணை மின் நிலையத்தில் நேற்று எதிர்பாராத விதமாக ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட மின்தடை காரணமாக பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிரமங்களை நீக்கி மாற்று வழியில் மின்சாரம் விநியோகம் வழங்கிட அனைத்து நடவடிக்கைகளும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தால் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டது என்றார். சுப்ரீம் கோர்ட் வலைதளத்தில் செப்டம்பர் 13ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் மனு மீதான விசாரணை தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று நீதிபதி சூரியகாந்த் தீர்ப்பை வெளியிட்டார். டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்வதாக அவர் தீர்ப்பில் அறிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கும்பகோணம் ஜெகநாத பெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் விக்கிரவாண்டி 4 வழி சாலை பணிகள் முடிந்துள்ள விவரங்களை அறிய தஞ்சாவூரில் இருந்து சோழபுரம் வரையிலான சாலை பணிகளை ஆய்வு செய்தார். வங்கதேச கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து 2 போட்டி கொண்ட டெஸ்ட் தொடர் மற்றும் 3 போட்டி கொண்ட 20 ஓவர் தொடரில் விளையாடுகிறது. இந்நிலையில் இன்று இந்திய அணி வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு உள்ளது. தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் மோர்னே மோர்கல் பந்துவீச்சு பயிற்சியாளராக இணைந்து உள்ளார்.